பட்டியலின மாணவன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய குடியரசுக் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பாலக்கரை அம்பேத்கர் சிலை அருகே இந்திய குடியரசுக் கட்சியின் சார்பில் மாநில பொதுச் செயலாளர் மாங்காபிள்ளை தலைமையில் பட்டியலின மக்கள் தாக்கப்படுவதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அரியநாயகிபுரத்தை சேர்ந்த +1 படிக்கும் பட்டியலின மாணவன் தேவேந்திர ராஜா கபடி போட்டியில் வெற்றி பெற்றதை சகித்துக் கொள்ள முடியாத ஆதிக்க சாதியினர் பட்டியலினமானவரை பேருந்திலிருந்து இறக்கி வெட்டி கொலை முயற்சியில் ஈடுபட்ட குற்றவாளிகள் மீதும் மாணவர் பருவத்திலேயே சாதி வெறியை தூண்டும் சாதி சங்கங்களை தடை செய்ய வலியுறுத்தியும் தமிழகத்தில் பட்டியலின இளைஞர்கள் கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள் மீது கொலை செய்யப்படும் சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை கட்டுப்படுத்த கோரி தமிழக அரசை கண்டித்தும் உடனடியாக கட்டுப்படுத்த கோரியும் முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் இந்திய குடியரசுக் கட்சியின் கடலூர் மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் தொடர் பட்டியலின மக்களுக்கு வன்கொடுமைகள் நடக்குது. கோயில் உள்ளே நுழைய முடியல. நீதி அனுமதி இல்லை, அனுமதி இல்லை. திராவிட மாடல் அரசு என்ன செய்யுது, என்ன செய்யுது? நீங்கள் யாருக்கான அரசு என்பதை எங்களுக்கு சொல்லுங்கள். திராவிட மாடல் அரசு சாதி வெறிகளை ஊக்கப்படுத்துகிற திராவிட கட்சிகளை கண்டிக்கின்றோம். திராவிட கட்சிகளை கண்டிக்கின்றோம். தடை செய், தடை செய். சாதி வெறியை தூண்டுகின்ற சாதிய சங்கங்களை விடமாட்டோம், விடமாட்டோம். இனியும் நாங்கள் விடமாட்டோம். நீங்கள் வெட்டுவது வேடிக்கை பார்க்க மாட்டோம், பார்க்க மாட்டோம். எதிரிகளே, எதிரிகளே, அரசுகளே, அரசுகளே, பாதையை விட்டு வன்முறை பாதைக்கு திருப்பாதே, திருப்பாதே. நாங்கள் எல்லாம் அம்பேத்கர் பிள்ளைகள் நாங்கள் எல்லாம் மதிக்கின்றோம், மதிக்கின்றோம், மதிக்கின்றோம். கலப்பு திருமணம் செய்யும் ஆண் பெண் எல்லாரையும் கொலை செய்யும், கொலை செய்யும் சாதி வெறி சங்கங்களை, சாதி வெறி சங்கங்களை தடை செய், தடை செய். துறையை கண்டிக்கின்றோம். துறையை அறிக்கை தருகின்ற காவல்துறையை கண்டிக்கின்றோம். வேங்க வயல், வேங்க வயல். காவல்துறையே, காவல்துறையே, தமிழக அரசு, தமிழக அரசு, உங்களுக்கு எங்கள் நன்றிகள், நன்றிகள். உங்களுக்கு எங்கள் நன்றிகள், நன்றிகள். 2 ஆண்டுகள் திட்டம் போட்டம் போட்டு பீ தண்ணியை குடிச்ச வழியே தமிழக அரசு, தமிழக அரசு, சூப்பர் சூப்பர் உங்கள் விசாரணை, சூப்பர் சூப்பர் உங்கள் விசாரணை.